சிறைச்சாலை அவங்க சிங்க கபியில போட்டாச்சு. இப்ப யாருக்கு தூக்கம் வரல? அதுதாங்க அங்க இருக்கிற அந்த ராஜாவுக்கு தூக்கம் வரல. ஏன்னா ராஜாவுடைய உள்ளத்துல தானியேல் ஒரு நல்ல இடத்தை பெற்றிருந்தான். ஹல்லேலூயா. ஐயோ, என்ன நான் விரும்புகிற, என்ன நான் நேசிக்கிற தானியேலை சிங்க கபியில போட வேண்டியதாயிட்டு போட்டுட்டேனே, என்ன ஆயிருக்குமோ? இப்ப சொல்ற, ரா முழுவதும் போஜனம் பண்ணாமலும் கீதவாத்தி முதலாமை தனக்கு வரவிட்டாமலும் இருந்தான், அவனுக்கு நித்திரையும் வராமற் போயிட்டு. அல்லேலூயா. மத்த ராஜாக்கள்னா நல்ல நித்திரை வந்திருக்கணும். ஒருத்தனை சிறைச்சாலையில போட்டா என்ன? இந்த மாதிரி எத்தனை தானியேல் நமக்கு கிடைப்பாங்க? ஒருத்தனை சிறைச்சாலை அல்ல சிங்கக்கபியில போடுறது ஒன்றும் சாதாரணமான விஷயம் அல்ல. அந்த காலத்துல குற்றவாளிகளை எங்க தான் போடுவாங்க? சிங்கக்கபியில போடுவாங்க. அல்லேலூயா. அதே மாதிரி ஒரு ஆளா இருந்திருந்தா ராஜா என்ன செய்யிருக்க மாட்டான், துக்கப்பட்டிருக்க மாட்டான், தூங்காம இருந்திருக்க மாட்டான். ஆனா ராஜாவுடைய உள்ளத்துல அவன் ஒரு இடத்தை பெற்றிருந்தான். அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால அவனுக்கு என்ன வரல? தூக்கமே வரல.